பகல் நேரத்தின் அமைதியை ஒரு மெதுவான காற்று வருடியபோது ஒரு சிறிய கிராமத்தின் அருகே ஒரு மழலை நாகம் மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. அதன் இதயத்தில் ஒரு சிறிய கவலை இருந்தது. அதன் தீப்பொறி நெருஞ்சிக் கொண்டே இருந்தது. அந்த தேய்ந்து வரும் ஒளியை மீண்டும் உயிர்ப்பிக்க உலகில் ஒரே ஒரு நீலக்கல் மட்டுமே உதவ முடியும் என்று கூறப்பட்டது. அந்த நேரத்தில் ஒரு குட்டி கிராம பிள்ளை அந்த நாகத்துடன் சேர்ந்து பயணிக்க முடிவு செய்தான். அவர்களின் பாதை பசும்புல் பரப்புகள், ஜொலிக்கும் ஓடைகள், மெல்ல ஒலிக்கும் காற்றின் வழியாக நீண்டது. வழியெங்கும் இயற்கையின் நிசப்தம் அவர்களுக்கு துணையாக இருந்தது. உயர்ந்த மரங்கள் அவர்கள் மீது நிழலாக நின்றன. தூரத்தில் பறவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டு பாடின. சிறிய நாகத்தின் தீப்பொறி மெலிதாக துடித்தபோது அவர்கள் சூரியன் பொற்கதிராய் ஒளிரும் ஒரு மலைக்குகைக்குள் நுழைந்தனர். அங்கே இரத்தினங்களால் பிரகாசிக்கும் ஒரு பொற்கல் மேடையில் அவர்கள் தேடிய நீலக்கல் அமைதியாக ஒளிமாறியது. அதன் ஒளி குளிர்ந்த நீல நிறத்திலும் மாயத்தையும் கொண்டது. அந்த ஒளி மழலை நாகத்தின் இதயத்தை தொடும் தருணத்தில் அதன் தீப்பொறி மீண்டும் ஒரு சிறிய சிரிப்பைப் போல் பிரகாசித்தது. மெல்லிய நீல ஒளியில் அந்த இரு நண்பர்களும் பாதுகாப்பாக கிராமத்திற்கு திரும்பினர். ஒரு சிறிய உதவியும் ஒரு நல்ல மனமும் மாய உலகின் போதும் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்கிற நினைவை அந்த நாளில் அவர்கள் மனதில் கொண்டு நடந்தனர்.